மனோஜ் பாரதிராஜா தமிழ் திரைப்பட உலகில் நிச்சயமாக ஒரு மாபெரும் ஆளுமை. தனது சீரான கனவுகளை நிறைவேற்றும் பாதையை கடந்து மார்ச் 25, 2025இல் 48வது பிறந்த நாளுக்குள் இதய செயலிழப்பு காரணமாக எமது இடத்தை விட்டு சென்றார். அவரது மறைவு திரை உலகில் ஒரு பேரதிர்ச்சியாக மாறியது. ஏனெனில் அவர் ஒரு முழுமையான கலைஞராகவும் ஒரு பெருமளவு மக்களின் பற்றும் தொடர்புடையவர்தான்.
மனோஜின் திரைத்துறையிலான பயணம் 1999ல் தாஜ்மஹால் படத்தின் மூலம் ஆரம்பமாகியது.
இந்த படம் அவர் மீது பார்வையிடப்பட்ட பல்வேறு எதிர்பார்ப்புகளை உருவாக்கியது. தொடர்ந்து அவர் சமுத்திரம் மற்றும் அல்லி அர்ஜுன் போன்ற படங்களில் வெற்றிகளை சாதித்து 2001இல் மாநாடு மற்றும் 2002இல் விருமன் போன்ற படங்களின் மூலம் அவரது நடிகர் திறமைக்கு மேலும் வலுமிடம் கொடுத்தார். 2023இல் அவர் மார்கழி திங்கள் என்ற திரைப்படத்தை இயக்கி புதிய அளவுகளிலும் சவால்களிலும் வெற்றி பெற்றார்.
மனோஜின் மறைவு திரையுலகின் பாதிப்பை விட்டுவிடவில்லை. உணர்வுகள் முழுமையாக நன்மை மறுத்தன.
திரைவழி நட்சத்திரங்கள் மற்றும் இயக்குநர்கள் அவரது குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்தனர். எங்கு பஞ்சாயத்தில் இருந்து அஞ்சலிகள் செலுத்தப்பட்டன.
கமல்ஹாசன், விஜய், சூர்யா, கார்த்தி, பவன் கல்யாண் போன்றோர் மனோஜின் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தொடர்பு கொண்டு தங்களின் ஆதரவை வழங்கினர்.
மனோஜுடன் ஏற்பட்ட குடும்பம் அதில் அஸ்வதி மற்றும் அவரின் இரண்டு மகள்கள் அர்ஷிதா, மதிவதானி ஆகியோரை கொண்டு இருக்கிறது. இவர்களின் வாழ்க்கையில் மனோஜின் நினைவுகள் என்றும் நீடிக்கும் என்று சொல்ல முடியாது. அவர் மகள்கள் நிச்சயமாக தனது பண்பற்ற வரலாற்றில் அவரது குழந்தைகள் அவர் மீது பெருமை கொள்வதற்கான நீட்டிப்போடு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையை உருவாக்கின்றன. மனோஜ் பாரதிராஜா அவரது தம்முட படங்கள் மற்றும் திரைவீதியில் உருவாக்கிய அனைத்து கதைகளை எவரும் மறக்க முடியாது. அவரது உறவுகள் தனது ரசிகர்கள் விபிராதிகளிற்கே உற்று நோக்கி அவரது நினைவுகள் என்றுமே வாழும். தமிழ் திரைப்பட உலகிற்கு இவரது உண்மையான மன்னிப்பு அவரின் வீழ்ச்சி மிகவும் பொதுவாக உள்ளது.